koodalazhagar perumal koil இந்தியாவில் தமிழ்நாட்டிலுள்ள மதுரையில் அமைந்துள்ளது. இது நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். இக்கோயிலின் கருவறையில் உள்ள பெருமாள் பெயர் கூடலழகர். மாடத்தில் பள்ளி கொண்டிருக்கும் கோலம் அந்தரவானத்து எம்பெருமான் எனும் பெயருடையது. ஐந்து கலசத்துடன் கூடிய ஐந்து நிலை ராஜகோபுரம், எட்டு பிரகாரங்கள், ஆண்டாள், சக்கரத்தாழ்வார், நவக்கிரகாதியர், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், மணவாள மாமுனிகள், விஸ்வக்சேனர், ராமர், கிருஷ்ணர், லக்ஷ்மி நாராயணர், கருடன், ஆஞ்சநேயர், லக்ஷ்மி நரசிம்மர் ஆகியோரின் சன்னதிகள் இக்கோயிலில் உள்ளன. அஷ்டாங்க விமானத்தின் கீழ்த்தளத்தில் கூடலழகர் அமர்ந்த கோலத்திலும், இரண்டாவது தளத்தில் சூரிய நாராயணர் நின்ற கோலத்திலும், மூன்றாவது தளத்தில் பாற்கடல் நாதர் பள்ளிகொண்ட கோலத்திலும் காணப்படுகிறார். உற்சவர் வியூக சுந்தரராஜ பெருமாள். மூன்று தளங்களும் ஐந்து சிகரங்களும் கொண்டது அஷ்டாங்க விமானம். இதன் நிழல் தரையில் விழுவதில்லை. வைகாசி மாதம் இக்கோயிலில் பெருவிழா கொண்டாடப்படுகிறது. அனுஷ நட்சத்திரத்தன்று தேரோட்டம் நடைபெறுகிறது. இந்து புராணத்தின்படி வல்லபதேவர் என்ற ஒரு ஆட்சியாளர் தனக்கு கீழ் உள்ள மக்களின் வாழ்க்கையைப் பற்றி அறிய தினமும் மாறு வேடத்தில் நகர்வலம் வந்தார். அவரது வருகையின் போது ஒரு அறிஞர் அவரிடம், குளிர்காலத்திற்காக கோடையில் உணவு சேகரிப்பது வாழ்க்கையின் இறுதி இலக்கு என்று கூறினார். இதன் பொருள், ஒருவர் தனது இளமை நாட்களில் வேலை செய்து தனது முதுமைக்காக சேமிக்க வேண்டும். வல்லபதேவர் நம்பிக்கை கொள்ளவில்லை. மேலும் வாழ்க்கையின் உண்மையான மதிப்பை அவருக்கு உணர்த்துவதற்காக அறிஞர்களிடையே ஒரு போட்டியை நடத்தினார். விஷ்ணு சித்தர் பிற்காலத்தில் வைணவ பிரிவின் பன்னிரண்டு மகான்களில் ஒருவரான பெரியாழ்வாராக மாறினார். ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து மதுரை வந்தார். அவர் விஷ்ணுவின் பரலோக வார்த்தைகளால் இயக்கப்பட்டதாக நம்பப்பட்டது. மேலும் அவர் புனித வசனங்களை விளக்கினார். வேதங்களிலிருந்து ஹிதம் மற்றும் புருஷார்த்தம் பற்றிய கருத்துக்களை விளக்கி நாராயணரின் பாதங்களை அடைவது முக்திக்கு வழிவகுக்கும் என்று அறிவித்தார். வல்லபதேவர் விளக்கத்தில் மகிழ்ந்து விஷ்ணு சித்தருக்கு பொற்காசுகள் வழங்கினார்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலின் தற்போதைய கோபுரம் பெரியாழ்வாருக்கு வழங்கப்பட்ட தங்கத்தால் கட்டப்பட்டது என்று நம்பப்படுகிறது. கோவிலில் உள்ள கல்வெட்டுகள் கூடல் அழகிய பெருமாள் என்று மூலவரை குறிப்பிடுகின்றன. கோவிலை பராமரித்து நிர்வகிப்பதற்கு நிலம், வீடுகள் மற்றும் பொன் தாராளமாக வழங்கப்பட்ட அன்பளிப்புகள் மற்றும் கொடைகள் ஆகியவற்றை குறிக்கும் கல்வெட்டுகள் கோவிலில் உள்ளன. பதினெட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டு அர்த்த மண்டபம் கட்டுவதற்காக கிரானைட் கற்களை நன்கொடையாக வழங்கியதை குறிக்கிறது. பதினாறாம் நூற்றாண்டில் மதுரை நாயக்கர்களின் ஆட்சியின் போது இக்கோயில் விரிவாக்கம் செய்யப்பட்டது. கூடல் அழகரின் துணைவியான மதுரவல்லியின் சன்னதி பிரதான சன்னதிக்கு தெற்கே அமைந்துள்ளது. சன்னதிக்கு அருகில் லக்ஷ்மி நரசிம்மர், ராமர், லக்ஷ்மி நாராயணர் மற்றும் கிருஷ்ணரின் சிறிய சன்னதிகள் உள்ளன. ஆண்டாள், நரசிம்மர் மற்றும் மணவாள மாமுனிகள் சன்னதிகள் முதல் பிரகாரத்தை சுற்றி தனித்தனி சன்னதிகளில் காணப்படுகின்றன. ஆண்டாள் சன்னதியில் புராணக் கதைகளை சித்தரிக்கும் ஓவியம் மற்றும் பக்தி இலக்கியங்களை விவரிக்கும் கல்வெட்டுகள் உள்ளன. கருடன், ஆஞ்சநேயர், ராமானுஜர், வேதாந்த தேசிகர் மற்றும் ஆழ்வார்களின் சன்னதிகள் இரண்டாவது பிரகாரத்தில் காணப்படுகின்றன. கருவறைக்கு செல்லும் மண்டபங்களில் உள்ள தூண்களில் இரண்டாவது பிரகாரத்தில் சிறிய சிற்பங்கள் உள்ளன. இரண்டாவது தளத்தில் சூரிய நாராயணர் தேவிகளுடன் நிற்கும் சன்னதி உள்ளது. பக்தர்களின் தரிசனத்திற்காக koodalazhagar perumal கோயிலின் நடை காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை மூன்று முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் திறந்திருக்கும்.